நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. இறைவா, உம்மிலே அகமகிழ்ந்து உம்மை புகழ்கிறோம். நன்றியோடும் விசுவாசத்தோடும் உம்மிடம் வருகின்றோம். உமது தெய்வீக பரிந்துரையை கேட்டு நாம் செபிக்கிறோம். உமது வல்லமை எமது ஒவ்வொரு காரியங்களிலும் வெளிப்பட வேண்டுமென்று ஆசிக்கிறோம். எமது இல்லங்களும் வேலை தளங்களும் எமது வாழ்வும் உமது தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிரம்பட்டும். எமது உள்ளத்தில் இருக்கும் குறைகளை நிவர்த்தி செய்யும். எமது காத்திருப்புகளை நீர் கவனத்தில் எடுப்பீராக. எமது செபத்தை நீர் கேட்கின்றீர் என்ற எமது நம்பிக்கையை அதிகரியும். எமது பாத்திரங்கள் உமது அருளால் நிரம்பட்டும். எமது இதயங்கள் மகிழ்ச்சியில் நிறையட்டும். எமது வீடுகள் நன்றியால் நிறையட்டும். நாம் எழுந்து பிரகாசிக்க எமக்கு உதவி செய்யும். ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.